வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேர்ஸ்டே வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாந்திரிக் முறை. எல்லாருக்கும் பல கஷ்டங்கள் இருக்குது, பல எண்ண பதிவுகள் இருக்குது. நம்ம என்னெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோமோ அந்த பதிவுகள் வந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம பாஸ்ட் லைஃப்பில் செஞ்ச பதிவுகளில் இருந்து இந்த லைஃப்பில் செஞ்ச பதிவுகள் வரைக்கும் நம்மளை கஷ்டப்படுத்தும். சம்மந்தம் இல்லாமல் சில விஷயங்கள் நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அது ஏன்னு சொல்லி நம்மளுக்கே புரியாது. யாரோ நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு மனுஷங்களால் நம்மளுக்கு வந்து பல பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுவும் நம்மளுக்கு ஏன்னு புரியாது. இந்த பர்சனை நான் பார்த்தது கூட இல்லையே, எனக்கு ஏன் இவ்வளோ ஒரு பிரச்சனை வருதுன்னு நம்ம நினச்சிப்போம். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள், எண்ணப்பதிவுகள், தீய பதிவுகள் எல்லாத்துக்குமே ஒரு தாந்திரிக் முறை இன்றைக்கி இது வந்து எங்களுடைய சித்தகுரு ஐயா சொன்ன ஒரு முறை இது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் தேர்ஸ்டே சூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தேர்ஸ்டே அன்றைக்கி ஏதோ ஒரு டைம், காலையிலேருந்து ஈவினிங் கூட ஏதோ ஒரு டைம் எடுத்துக்கோங்க. சவுத்தில் உட்காந்துக்கோங்க, நார்த்தை பார்த்து. வீட்டில் எந்த இடத்துல வேணால் உட்காந்துக்கலாம். சவுத்தில் நார்த்தை பார்த்த மாதிரி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க, பியூர் ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க, கோடு போடாத பேப்பர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு தென்னங்குச்சி, தென்னை மரம் இருக்கும் இல்லையா, தென்னை மர ஓலையில் குச்சி எடுத்து தென்னங்குச்சியை வந்து கையில் எடுத்துக்கோங்க. அந்த தென்னங்குச்சியில் வந்து இந்த ஒயிட் பேப்பரில் வந்து உங்களுடைய பிறந்த நாள் எழுதுங்க, தெரிஞ்ச பிறந்த நேரம் எழுதுங்க, பிறந்த தேதி பிறந்த நேரம் எழுதிட்டீங்க, உங்களோட பேர் எழுதுங்க, அப்புறம் வந்து அப்பா பேர் எழுதுங்க, அம்மா பேர் எழுதுங்க. எழுதிட்டு இப்போ என்ன பண்ணணுன்னா, அதில் வந்து பிரபஞ்சத்துக்கு ஒரு லெட்டர் எழுதணும். இப்போ யாருக்காவது ஒரு லெட்டர் எழுதுனீங்கன்னா, ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனைகளில் உட்காந்துருக்கீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த பிரச்சனைகளை சொல்லும்போது யாருக்காவது லெட்டர் எழுதணும். அப்போ அவங்களுக்கு என்ன சொல்லி எழுப்பீங்க? நீங்கன்னு சொல்லி தெரியணும் இல்லையா அவங்களுக்கு, அடுத்தவங்களுக்கு. அதனால் உங்களை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பீங்க. இப்போது என்னுடைய பேர்னா எடுத்துக்கோங்க, கோவிந்த சுவாமி முதலியார் அவர்களின் மகளுமாகிய சரோஜா அவர்களின் இருவரின் மகளுமாகிய உமா மகேஸ்வரி என்னும் நான் எழுதி கொள்வது என்னவென்றால், பிரபஞ்சத்திற்கு நான் தெரிவிக்க வேண்டியது என்னவென்றால் அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ உங்களுக்கு எல்லாத்தையும் அதை தென்னங்குச்சியால் ஒயிட் பேப்பரில் எழுதுங்க. கம்ப்ளீட்டாக எழுதி முடிச்சுட்டு எழுதி முடிச்சிட்டிங்க. இப்போ என்ன பண்ணணும், நெக்ஸ்ட்டு அதை வந்து எரிச்சிடணும். எரிச்சிட்டு கிளாசெட்டில் போட்டு ஃப்ளஷ் பண்ணிவிடுங்க. ஃப்ளஷ் பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி எத்தனை முறை செய்யணும்னா 9 வாரம் செய்யறதுக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் உங்களுடைய என்ன பதிவுகளை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பதிவுகளும் அதில் வந்து அழியப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம பெண்ணால் எழுதலை, நம்ம வந்து பென்சிலால் எழுதலை, அது அப்படியே இருக்காது. ஸோ தென்னங்குச்சியால் எழுதுகிறோம். தென்னங்குச்சிக்கு அந்த பவர் இருக்குது, நீங்கள் உட்காந்துருக்கிற டைரெக்ஷனுக்கு அந்த பவர் இருக்குது, இயற்கையோடு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், சவுத்தில் உட்காந்துட்டு எல்லாத்தையும் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த எல்லாத்தையும் எழுதிட்டு யாருடைய பொண்ணு நம்ம, யாருடைய பையன் நம்ம அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்திற்கு ஒரு லெட்டர் எழுதுகிறோம். எழுதிட்டு இந்த மாதிரி அப்புறமா அது எரிச்சிட்டு சாம்பலை வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணிடுறோம், அவ்வளோதான். ஸோ இது மாதிரி 9 வீக்ஸ். இப்போ ஏதாவது ஒரு தேர்ஸ்டேன்னு எடுத்தோம்னா 9 தேர்ஸ்டேஸ் இங்கே பண்ணும்போது நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து கஷ்டங்களுக்கு பதில் கிடைக்கும், நம்முடைய மனநிலை மாறும். இப்போ வந்து நம்ம மனநிலை மாறுறதுலேருந்து எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நம்ம எதை நோக்கி நம்ம எழுதியிருக்கோமோ அதுக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும். இது ஒரு அழகிய தாந்திரிக் முறைன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணுங்கள். இது ஒன்றும் கஷ்டமான முறையே இல்லைல்ல, ஒரு 10 பைசா செலவில்லாமல் பண்ணக்கூடிய முறை தானே. வாரம் வாரம் ஒரு நாளைக்கு எழுத போகிறீங்க, லெட்டர் எழுத போகிறீங்க, அந்த அந்த குச்சி வச்சு எழுத போகிறீங்க, அவ்வளோதான். அந்த குச்சி வச்சு எழுதிட்டிங்கன்னா போதும், பெண்ணை வச்சு எழுத போகிறது கிடையாது. ஸோ இந்த தாந்திரிக் முறையை ஈஸியாக நம்ம வந்து கையாளுறதுக்கு இந்த முறையை பயன்படுத்துங்க. இது நோக்கு வருமோம்னு சொல்கிறாங்க, தாந்திரிக் முறைன்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து தீர்வு கிடைக்கிறது, நம்மளுக்கு தெளிவு கிடைக்கிறது உறுதி. இதில் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆன்சர்ஸ் எங்களுக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.